இந்த மார்க்கெட் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட $80 to $85 billion. இது வந்து ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து 20 to 21% growth ஆகுது. வாரத்துக்கு வந்து 2000 goats பண்ணுறோங்க. 2000 goats with value of 2 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வந்து சேல் பண்ணுறோம். மாதத்துக்கு 8 கோடி ரூபாய் வரைக்கும். சப்ளை டிமாண்ட் எல்லாமே எங்களோட ஓன் ஆப்பில் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கிறது தான். 2000 கோட்ஸ்னால் 2000 கோட்ஸும் எந்தெந்த பையர்ஸ்க்கு போகுங்கிற வரைக்கும் சோர்சிங்லேயே பிளான் பண்ணுறது தான்.
ப்ராப்பராக கிரேடிங் பண்ணி மீட் ஈல்டை வந்து சிஸ்டம் வைஸ்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு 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 மெத்தட் ஒன்று பண்ணுறோம். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு கிரேடிங்க்கும் அதோட உயிரடையை பொறுத்து இத்தனை சதவீதம் கறி வந்து நமக்கு ஈல்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டம் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லும். அவங்களுக்கு தேவையான ஆடுங்களை பிடிச்சிட்டு அந்த டோக்கன் நம்பரை மட்டும் எங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த டோக்கன் நம்பரை ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டோக்கன் நம்பர் வச்சு நாங்கள் ஸ்கேன் பண்ணோம்னா, நீங்கள் எப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஒரு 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 ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்குறப்ப ஸ்கேன் பண்ணோன்னே அப்படி ரேட் வருது, அந்த மாதிரி அந்த ஆடுங்களோட ரேட் வந்துடும்.
இது வந்து இவ்வளோதான் வெயிட் இருக்கும், அவ்வளோதான் வெயிட் இருக்குன்னு அவங்க நம்மள்ட்ட வந்து பார்கெயினும் பண்ணவும் முடியாது, சொல்லவும் முடியாது.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். ஆடுகளை லைவா சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு start up நிறுவனம் இந்த வித்தியாசமான ஐடியாவை கையில் எடுத்து ஜெயிச்சிருக்காங்க. The meat chop company. 4 friends ஒன்னா சேர்ந்து ஆரம்பிச்ச இந்த நிறுவனத்தோட சக்சஸ் ஸ்டோரி என்னங்கிறத இதோட ப்ராப்பர்ட்டி டெஸ்ட் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கோங்க.
Thanks for coming. Thanks everyone.
உங்களோட the meat chop பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க 4 பேரை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
ஸோ என் பேர் Abbas. I am one of the co founder of the Meat Chop. So என் கூட இருக்கிறது யாசர், கல்யாண் அண்ட் நவாஸ். ஸோ நாங்கள் 4 பேர் சேர்ந்து தான் டிஎம்சியை வந்து 2020 ஃபவுண்ட் பண்ணோம்.
ஸோ வந்து இப்போ இங்கே இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃப்ரான்ச்சைசிஸ், நிறைய அவுட்லெட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீட்டை வந்து ரெடி டு குக் மாதிரி வந்து பட்சர் பண்ணி விற்கிறாங்க. உங்களோட இந்த மீட் ஷாப்போட ஐடியாலஜி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து லைவ் goat அண்ட் ஷீப்ஸை வந்து நீங்கள் பிஸ்னஸாக வந்து கன்வெர்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு? லைக் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க? இந்த மாதிரி ஒரு ஐடியா எப்படி ஸ்பார்க் ஆச்சு?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட் அண்ட் சீ ஃபுட் இந்த செக்மெண்ட்டே கம்ப்ளீட்லி அன்ஆர்கனைஸ்ட். இது அன்ஆர்கனைஸ்ட் அப்படிங்கிறப்ப பிஸ்னஸ் டு கஸ்டமர்ஸ், அதாவது நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா அங்கேயும் அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது, இல்லை அவங்க போய் சப்ளை வாங்குற இடத்துல அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது. இந்த மார்க்கெட் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட $80 to $85 billion. இது வந்து ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து 20 to 21% growth ஆகுது. மெயினாக மீட் அண்ட் சீ ஃபுட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, this is one of the main source of quality protein. India வந்து கிட்டத்தட்ட 80% நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தாலும் 80% வந்து ப்ராப்பரான ப்ரோட்டீன் கிடைக்காம இருக்காங்க. ஸோ இந்த செக்மெண்ட் வந்து இன்னும் ஒரு ஆர்கனைஸ்டாக டெக் யூஸ் பண்ணி ஒரு பெட்டராக ஃபார்மர்ஸ்க்கும் பெட்டர் இன்கம் இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் ஸ்டோர்ஸுக்கும் பெட்டர் இன்கம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டெக் start up பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சோம். அது மூலமாக பிறந்தது தான் இந்த start up ஆக்சுவலாக.
ஸோ இதுதான் உங்களுடைய முதல் ஸ்டார்ட் அப்பா, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஏதாவது start up அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
எல்லாருமே ஐடியில் வேலை பார்த்தவங்க தான். நாங்கள் 4 பேருமே இன்ஜினியர்ஸ் தான். நாங்கள் 4 பேருமே ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தோம். நான் ஆக்சென்ச்சரில் வேலை பார்த்தேன், இந்தியமில் வேலை பார்த்தேன் யாசர், கல்யாண் வந்து ஐபிஎம்ல வேலை பார்த்தான், நவாஸ் வந்து டிசிஎஸ்ல வேலை பார்த்தாங்க. நாங்கள் 4 பேருமே IT company தான். இதுக்கு முன்னாடி ஃபுட் பிஸ்னஸில் இருந்தோம். இதுக்கு முன்னாடி உள்ள இப்போ ஃபுட் பிஸ்னஸில் இருக்கோம். அந்த start up வந்து ரொம்ப பெருசு ஆக்சுவலாக. We have been serving almost all the top MNCs in India. நீங்கள் டாப் 10 IT companies எடுத்தீங்கன்னா அதில் 6 to 7 ID கம்பெனிஸ்க்கு we are actually serving. So அது ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா 2010லேருந்து நாங்கள் அந்த பிஸ்னஸில் இருக்கோம். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் எங்களுக்கு இருக்குது. இந்த ஃபுட் அண்ட் பெவரேஜ் பிஸ்னஸில் ஒரு ஸ்ட்ராங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த டிஎம்சி அப்படிங்கிற இந்த start up வந்து நாங்கள் அதோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் பார்க்குறோம். ஃபுட் அண்ட் பிஸ்னஸில் இருக்கோம். So this is also some kind of tech start up which is actually dealing with food, predominantly meat and sea food. So experience, ஸ்ட்ராங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஸோ உங்களுடைய டெலிவரி ஃபார்ம் வந்து குரோம்பேட்டில் இருக்குது. குரோம்பேட்டுன்றது வந்து சென்னை சிட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்த ஏரியா. பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு எல்லாமே வந்து ரூரல் ஏரியாவில் தான் வந்து ரொம்பவே பழக்கம். ஸோ சென்னை மாதிரி ஒரு அர்பன் சிட்டியில் வந்து நீங்கள் இந்த ஒரு டெலிவரி ஃபார்மை வந்து, அதாவது லைவ் ஆடை வந்து டெலிவரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி வந்தப்போ இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததா? இது எப்படி ஒர்க் அவுட் பண்ண வச்சீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து கிராமத்தில் வளர்க்குற ஒரு ஆடு வளர்ப்பு முறை கிடையாதுங்க. ஆடு வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம். ஸோ அதனால இந்த கிராமத்தில் இருக்கவங்க சிட்டியில் ஆடு வளர்க்குறாங்கன்ற கான்செப்ட் இது கிடையாது. கறிக்கடைகள் எல்லாம் மீட் ஷாப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஆடுகள் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்துலாம் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா யூபி, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசிலேருந்து தான் 90% ஆஃப் the நம்ம கன்சியூம் பண்ணுற மீட் வந்து அந்த பக்கம் இருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அது எப்படி இருக்குன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது. யாருமே இது இப்போ சிக்கன் வாங்குனீங்க அப்படின்னா டெய்லி பேப்பர் ரேட் மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு கிலோ இந்த ரேட், இன்னைக்கு வந்து இந்த ரேட்டுன்னு வரும். ஒரு கிலோக்கு எவ்வளோ மீட் வரும்ன்றது தெரியும். ஏன்னா வெயிட் போட்டு தான் அவங்க சேல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை இதுவரையும் எங்கேயுமே நடக்கவே இல்லை. எல்லாமே கண்ணில் பார்க்கறது, கையில் தொட்டு பார்த்து இந்த ஆடு வந்து 12 கிலோ வரும், 25 கிலோ வரும் அப்படின்ற மாதிரியே தான் பேசுகிறாங்க. ஆனால் அது வந்து 100% ஆஃப் the time வந்து அது வந்து தப்பாக தான் இருக்கும். ஆனால் அப்படி தான் அந்த பிஸ்னஸ் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால இது வந்து ஆடு வளர்ப்பு முறையே கிடையாது. இது வந்து ஒரு விற்பனை மையம் தான். இது தமிழ்நாடு ஃபுல்லாகவே விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். தூத்துக்குடி, நாகர்கோவில் வரையும் ஆடு போயிட்டு தான் இருக்குது. திண்டுக்கல் போகுது, மதுரைக்கு போகுது. ஸோ இது வந்து விற்பனை மையம். இது வந்து ஒரு கிராமத்தில் வளர்க்குற ஆடு வளர்ப்பு முறையான ஒரு இடம் கிடையாது.
ஸோ நீங்கள் இந்த the meat chop ஆரம்பிக்கும் போது எத்தனை ஆடுகளோட வந்து ஆரம்பிச்சீங்க? லைக் எவ்வளோ ஆடை வந்து டெலிவரி பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்களுக்கு எந்த கஸ்டமருமே கிடையாது. இப்போ நம்ம ஸ்டோருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம பார்ட்னர் ஸ்டோர்ஸ்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நம்ம வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கடையெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அவங்களோட கடை வந்து நம்ம கடைக்கு கொஞ்சம் மாடர்னாக இருக்க மாதிரி மாடர்ன் மீட் ஸ்டோர் மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு app டெலிவரி, பில்லிங், சோர்ஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது அந்த மாதிரி ஒரு 5-6 கடை நம்மகிட்ட இருந்தபோது என்ன ஆச்சு அப்படின்னா, சரி இவங்கெல்லாம் இந்த இந்த ஆடு வாங்குறாங்க, ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதான். ஃபர்ஸ்ட் ஒரு 200 அந்த லெவலில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். 150 to 200 தான். ஸோ ஒரு கடையில் ஒரு பார்ட்னர் ஸ்டோர் 40 ஆடு வாங்குவாங்க, இன்னொரு 20 வாங்குவாங்க, நம்ம கடைக்கு ஒரு 20 தேவைப்படும். ஸோ அப்படி நம்ம பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது, தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது ஒரு 150 to 200 தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்போ நீங்க முதல்ல வந்து ஒரு மீட் அவுட்லெட்டா தான் இதை ஸ்டார்ட் பண்ணீங்களா? டெலிவரி சென்டர் வந்து அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆச்சா?
இல்லை இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எங்களோட கான்செப்டே வந்து ஒரு ஆன்லைன் ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான். இப்போ கறிக்கடைக்கு போகிறதா இருந்தால் முதல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஜென்ட்ஸ் மட்டும் தான் போவாங்க, அவங்க வாங்கிட்டு வருவாங்க, போய் நிற்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் லேடிஸ் பக்கத்தில் ஆர்டர் பண்ணி தூரமாக வந்து நின்றுக்குவாங்க. இப்போ நம்ம கடையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியாக வருவாங்க, குழந்தைங்க கூட்டு வருவாங்க, ஃபேமிலியாக வந்து உட்காந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த மாதிரி ஒரு ஆரம்பிச்சது. ஸோ அதை பார்த்து எங்கள் கடையை இந்த மாதிரி மாற்றி கொடுக்க முடியுமான்னு கொஞ்சம் சில பேர் அப்ரோச் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மீட் ஸ்டோர் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சரி goat எதுக்கு நம்ம தனியாக இப்போ தொட்டியில் வாங்குறோம், நம்மளே வந்து ப்ரொக்யூர் பண்ணுவோம், எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கொடுக்கலாமே, வெளியே காசு அதிகமாக இருக்குது, ஒழுங்காகவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட வெண்டார்ஸ்க்கு நம்மளோட பார்ட்னர் ஸ்டோர்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சது தான் ஃபஸ்ட்டு இந்த கான்செப்ட்.
ஸோ ஆடுகள்ல வந்து நிறைய பிரீடு இருக்கு, தலச்சேரி, செம்மறி ஆடு, வெள்ளாடு அப்படின்னு. இங்க வந்து பார்த்ததுல கொஞ்சம் நார்த் இந்தியன் பிரீட்ஸ் மாதிரி தெரியுது. ஸோ நீங்க எங்க இருந்து ஆடுகள் வந்து வாங்குறீங்க?
பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிப்போம். ஒன்று வந்து ஷீப்பு, ஒன்று வந்து கோட்டு. அதாவது வெள்ளாடு, செம்மறி ஆடு. இதுதான் பேசிக்காக ரெண்டே கேட்டகரி. அந்த வெள்ளாடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ரீட்ஸ் இருக்கும். அதாவது பேஸ்ட் ஆன் ஊரை பொறுத்தோ இல்லை அது மண்ணை பொறுத்தோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட நேச்சரு, அப்பியரன்ஸு, கலரு, மீட்டோட கலரு, இந்த மாதிரி நிறையா மாறி மாறி இருக்கும். டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸாக வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் நிறையா கேள்விப்பட்ட இது பார்த்தீங்கன்னா தலச்சேரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புன்னு ஒரு ஆடு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊர் ப்ரீடு, ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியாவில் போயிட்டோம் அப்படின்னா ஷெரோகி, சோஜத்து, குஜ்ரி, தோத்தாபூரி, கோட்டா, இந்த மாதிரி நிறையா ப்ரீட்ஸ் இருக்குது. அந்தந்த ஊரை பொறுத்து நிறையா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கலர்லையும் சைஸ்லையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்தந்த ஊரை பொறுத்து வந்து அது டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராஜஸ்தானில் இருக்க ஆடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மீட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். சிக்கன் மாதிரி கொஞ்சம் அது நல்லா இருக்கும், டெண்டராக இருக்க மாதிரி இருக்கும். இந்த உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் அந்த பக்கம்லாம் போகிற பார்த்தீங்கன்னா மீட் கலர் வந்து டார்க்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரீட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸாக இருக்குது. நம்ம அங்கேருந்து கொண்டு வரதுலேருந்து பார்த்தீங்கன்னா காமனாக மிக்சர் ஆஃப் ஆல், அதாவது இந்த சோஜத்து, குஜ்ரி, தோத்தாபூரி இந்த மாதிரி ப்ரீட்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும்.
ஸோ இப்போ நீங்க டெலிவரி பண்ற ஆடுகள்லாம் வந்து எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து ப்ரொக்யூர் பண்றீங்க சார்?
அதான் மெயினாக வந்து இந்த 3 ஸ்டேட்ஸ் தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான்லேயே வந்து பல மாநிலங்களில் ஆடு இருக்குது. ஜோத்பூர், ஜெய்ப்பூர், அஜ்மீர், ஷிக்கர்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் மெயினாக ஷிக்கருங்கிற இடத்துல இருந்து எடுக்கிறோம். அங்கே வந்து டாப் குவாலிட்டியான goats கிடைக்கும். அதே மாதிரி உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா கால்பி அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து ஆடுங்க எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டிலே வந்து நிறைய ரூரல் ஏரியா இருக்கு. அங்கேயே வந்து ஆடு வளர்ப்புலாம் வந்து இப்போ அதிகமாக தான் இருக்கு. நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து வாங்காம ஏன் வந்து நார்த் இந்தியன் பிரீட்ஸ் சூஸ் பண்ணி நார்த் இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ஸ் சூஸ் பண்ணி அங்கிருந்து ஆடுகள் வந்து வாங்கிட்டு வரீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆடு எடுக்கிறது இல்லை அப்படின்னு கிடையாது. நாங்கள் டு பிகின் வித் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் சோர்சிங் வந்து நாங்கள் செக் பண்ணது. அதாவது எங்களுக்கு பேசிக்காகவே நாங்கள்லாம் மதுரை, திருநெல்வேலி தான் எங்களுக்கு சொந்த ஊர். ஸோ நாங்கள் அதை ஒட்டி தான் வந்து போய் ஆடுங்கள்லாம் பார்க்க மதுரை, செஞ்சி மார்க்கெட்டு, எட்டயபுரம் சந்தைகள் இதெல்லாம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்மளால் வந்து அந்தளவு வால்யூம் வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா சின்ன சின்ன சந்தைகளாக இருக்கும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கிறதோட ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமான நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஊருங்கனால அந்தந்த ஊரில் இருக்க அந்த ஆடுகளோட வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஊர்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே போதுமானதாக இருந்தது. அதனால நம்மளால் போய் வெளியே போய் அதிகமான ஆடுகளை எடுத்துகிட்டு நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப தேடி ஆந்திரா, கர்நாடகா இப்படி பார்க்குறப்ப வந்து ராஜஸ்தானில் இந்த மாதிரி ஆடுகள்லாம் நிறையா கிடைக்குது, கம்மியாக கிடைக்குதுன்னு சும்மா வாய்மொழியாக சொல்லி கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் விசாரித்து அங்கே போய் எடுக்க ஆரம்பித்தோம். அப்படி தான் அதை ஸ்டார்ட் பண்ணோம். பட் இப்போ என்ன அப்படின்னா போக போக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆந்திரா, கர்நாடகா இங்கேருந்துலாம் சோர்ஸ் பண்ணுறதுக்கு சோர்சிங் பாயிண்ட் தேடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த டிஎம்சி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட ஆடுகளை மொத்தமாக விற்பனை பண்ணுறதுக்கு எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதை வந்து ஒரு வர்த்தக ஸ்தலம் மாதிரி இங்கே ரெடி பண்ணணும்னு நினச்சிருக்கோம். அவங்களோட ஆடுங்களை இங்கே கொண்டு வந்து ஒரு சரியான நியாயமான விலையில விற்றுட்டு போகலாம், வாங்குறவங்களுக்கு ஒரு நியாயமான விலையில ஆடுங்க போய் சேர்ற மாதிரி ஒரு மெத்தடை இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிளாட்ஃபார்ம் தான் நெக்ஸ்ட்டு பிச்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு டைம்லையும் நீங்கள் ஒரு 3 ஸ்டேட் சொன்னீங்க, 3 ஸ்டேட்லேருந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு. ஒரு ஒரு டைம்லையும் ஒரு ஒரு ஸ்டேட்லேருந்து எடுத்துகிட்டு வருவீங்களா, இல்லைனா ஒரு வாரத்துக்கு எத்தனை முறை போயிட்டு வருவீங்க, யாரெல்லாம் போவீங்க?
பர்ச்சேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நானும் யாசுரம் தான் போவோம். வீக்லி ஒன்ஸ்க்கு போயிடுவோம். ஹார்ட்லி 15 டேஸ் ஒன்ஸாவது போயிடுவோம். என்னென்ன அப்படின்னா தான் குவாலிட்டியான goats நமக்கு சப்ளை ஆகுதுங்கிறத என்ஷூர் பண்ண முடியும். அங்கே இருக்க ரேட்டு, விலை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சந்தையை பொறுத்து விலை வந்து கிலோவுக்கு 10-15 ரூபா கூடும் குறையும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து விலையை உறுதிப்படுத்துறதுக்காகவும் தரமான சப்ளை நமக்கு வருதுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகவும் நாங்கள் யாரோ ஒருத்தவங்க போயிடுவோம். ஒன்று எந்த ஊரை பொறுத்து அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஆடுங்களோட தரம் வந்து அந்தந்த ஊரில் மாறும். குளிர் காலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், மழை பெஞ்சதுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் கட்டாயமாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும் ப்ரொக்யூர்மெண்ட்டு.
எப்பயுமே சிக்கர்லையும் ராஜஸ்தான்லேருந்து சிக்கர்லையும் யூபியிலேருந்து கால்பிலையும் வாரம் வாரம் வந்துட்டே இருக்குங்க. மத்திய பிரதேசம் வந்து அந்த சீசனை பொறுத்து மத்திய பிரதேசத்தில் எடுப்போம். சில டைம் இங்கே ஆடு கொஞ்சம் நல்லா டல்லாக இல்லைன்னா மால்வான்னு ஒரு இடம் இருக்குது மத்திய பிரதேசத்தில். ஸோ அங்கே இருந்து எடுப்போம் நாங்கள்.
ஸோ ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஆடு வந்து நீங்கள் அங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு வருவீங்க?
ஆன் அன் ஆவரேஜ் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து 2000 goats பண்ணுறோங்க. 2000 goats with value of 2 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வந்து சேல் பண்ணுறோம். மாதத்துக்கு 8 கோடி ரூபாய் வரைக்கும். So now we are running at an annualised rate of 100 crores. வருஷத்துக்கு 100 கோடி ரூபாய் வெறும் goat மூலமாக மட்டும் சேல் பண்ணுறோம்.
ஸோ ஒரு வாரத்துக்கு 2000 ஆடுகள் வந்து நீங்கள் கொள்முதல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்து ஒரு அளவு தேவைப்படும்ல. ஸோ இது வந்து இதுக்கு யாராவது இன்வெஸ்டர்ஸ் யாராவது வச்சிருக்கீங்களா? நீங்கள் யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா உங்களோட தி மீட் ஷாப்பில்?
ஸோ டிஎம்சி வந்து ஒரு அனிமல் ஹஸ்பண்ட்ரி டெக் ஸ்டார்ட் அப்புங்க. இந்த ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க எல்லாருமே கொஞ்சம் பிக் ஷாட்ஸ் தான். ஸோ இப்போ பே சிஇஓ மிஸ்டர் மோகன் அவர் இருக்கார். அவர் he is one of the lead investor. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கூர் அகர்வால், டன்சோ டெலிவரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? டன்சோவோட கோ ஃபவுண்டர் அங்கூர் அகர்வால் வந்து is one of the lead investor. அதுக்கப்புறம் பிளாக் பக் லாஜிஸ்டிக்ஸ்லேருந்து அவங்க டீம்லேருந்து ஒரு செட் ஆஃப் கோ ஃபவுண்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க எல்லாமே லீட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே they are already running a billion dollar company.
So நீங்கள் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வெவ்வேறு ரீஜன்ஸ்லேருந்து ஆடை வந்து எடுத்துகிட்டு வரீங்க. அந்த பீரியடில் வந்து ஆடு ஒரு ரீஜன்லேருந்து இப்போ புதுசாக ஒரு ரீஜனுக்கு ட்ராவல் ஆகி வருது. ஸோ ட்ராவல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்புறம் வந்து வெவ்வேறு இடத்துல இருந்து வெவ்வேறு ஆடுகள் வந்து வரும். அப்போ வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து கேரி பண்ணிடக்கூடாது. அண்ட் அதுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து கரெக்டாக கொடுக்கணும், பையரை வந்து இது போய் ரீச் ஆகுற வரைக்கும். ஸோ இந்த என்டையர் ப்ராசஸை வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க சார்?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரொக்யூர்மெண்ட் பாயிண்ட்லேயே வந்து பேசிக்காக வந்து ஒரு வெட்டினரி பேசிக் செக் வந்து பண்ணிடுவோம். அதாவது கோட்ஸோட ஹெல்த் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஹெல்த்து போராக இருக்க கோட்ஸோ இல்லை ஏதாவது வந்து சிக்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற கோட்ஸை நம்ம அங்கேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறோம். செகண்ட் வந்து ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட் இருக்கும். அந்த ரெஸ்டிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசாமாபாத், சோலாப்பூர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. அதாவது இன்னைக்கு காலையில் இங்கே ஆடு வருதுன்னா நேற்று காலையில் அங்கே வந்து ஆடை இறக்கி அங்கே வந்து ஃபீட் பண்ணி தண்ணியெல்லாம் கொடுத்து ப்ராப்பராக ஒரு 3-4 மணி நேரம் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் வந்து நாங்கள் இன்னொரு விஷயம் என்ன இன்ஷூர் பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட ட்ரக் எல்லாத்துலேயுமே ஜிபிஎஸ் டிவைஸ் ஒன்று கொடுத்து விட்ருக்கோம். அந்த ஜிபிஎஸ் டிவைஸ் வந்து அங்கே ட்ரக்கு ஸ்டார்டிங் டைமு, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டிங் பாயிண்டில் எவ்வளோ நேரம் வண்டி நிற்கிது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இன்ஷூர் பண்ணுவோம். நாங்கள் வந்து அந்த குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் கேப்பு அங்கே ரெஸ்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஷூர் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஆடுங்க வந்து நல்லபடியாக வந்து சேருது அப்படிங்கிறத இன்ஷூர் பண்ணுறோம்.
ஸோ இப்படி கொண்டு வர ஆடுகளை வந்து எத்தனை நாளுக்குள்ள நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி முடிப்பீங்க?
அதாவதுங்க இப்போ வந்து நமக்கு வந்து டியூஸ்டே ஒரு லோடு வருங்க, ஃப்ரைடே 2 லோடு வரும், மறுபடியும் சாட்டர்டே ஒன்று வரும். டியூஸ்டே காலையில் வருது, டியூஸ்டே ஈவினிங்கில் முடிஞ்சிடும். அந்த 470 400 கிட்ட வரும். ஸோ அன்னைக்கு காலையில் வருது, அன்னைக்கு நைட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். சனி மறுபடியும் வெள்ளிக்கிழமை வரும் 2 லோடு. அந்த வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு வெள்ளிக்கிழமை சேல்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம்னா மத்தியானம் 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே கடை வியாபாரத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க லென்த் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக வந்தாங்கன்னா எங்களோட ப்ராசஸ்க்கு ஒரு 2-3-4 ஹவர்ஸ் டைம் ஆகும். அதெல்லாம் நாங்கள் முடிச்சு ரெடி பண்ணி ஆடுக்கு ஃபீட் பண்ணி வாட்டரெல்லாம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி 1 ஹவர் தாங்க.
சேல்ஸ் முடிஞ்சிடும். ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 10-15 goats பேலன்ஸ் இருந்தாலும் மறுபடியும் நெக்ஸ்ட் டே வர லோடில் அதை அதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே சாட்டர்டே எப்போ சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோன்னா ஒரு 12 o'clock to 12:30 start பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரைடே 2 லோடு வரனால வேலை கொஞ்சம் அதிகம், அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம். சாட்டர்டே ஒரு லோடு வரனால அது காலையில் வந்த உடனே அந்த வேலையெல்லாம் முடிச்சு ஒரு 11 o'clockலாம் ஃப்ரீ பண்ணி விட்டு எல்லாம் நிப்பாட்டிடுவோம். பையர்ஸ் எல்லாம் அவங்க கடையெல்லாம் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 12:30க்கு வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து நைட்டு ஒரு 11, 12 நாளும் பரவாயில்ல, அடுத்த நாள் சேல்ஸ்க்காக நைட்டோட நைட்டாக எல்லாமே க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவாங்க நாங்கள். அதுக்கப்புறம் சப்போஸ் பேலன்ஸ் இருந்ததுனாலுமே அவங்களோட அந்த ஊர் ஃபீடு என்னென்னமோ அதை கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வெளியே வாங்கியிருக்கோம். ஜோன்னு சொல்லுவாங்க, கால்பி ஆடுனா ஜோ சாப்பிடும், ராஜஸ்தானா ஹரிபதினு ஒரு ஃபுட்டு சாப்பிடுவோம். ஸோ அந்தந்த ஃபுட்டு அந்தந்த ஆடுக்கான தேவையான அளவுக்கு எங்ககிட்ட ஸ்டாக் வந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சிருப்போம். ஸோ அதனால மோஸ்ட்லி அது சாப்பாடு பிரச்சனைங்க வராது, கரெக்டாக ஓரளவுக்கு பார்த்துக்குவோம் நாங்கள், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவோம்.
பேசிக்காக இது டெக் ஸ்டார்ட் அப்புங்க. அதான் நான் சொல்கிறேனே, இது எல்லாமே சப்ளை டிமாண்ட் எல்லாமே எங்களோட ஓன் ஆப்பில் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கிறது தான். 2000 கோட்ஸ்னால் 2000 கோட்ஸும் எந்தெந்த பையர்ஸ்க்கு போகுங்கிற வரைக்கும் சோர்சிங்லேயே பிளான் பண்ணுறது தான். அதனால லிட்ரலி எதுவுமே பேலன்ஸ் இருக்காது.
ஸோ பையர்ஸ் வந்து உங்களுக்கு எந்த டெமோகிராஃபிக் ரீஜன்ஸ்லேருந்து வருவாங்க சார்?
பையர்ஸ் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. நாகர்கோயிலில் இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, பெரம்பூரில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, சேலமில் இருக்காங்க, இங்கிட்டு போனீங்க அப்படின்னா திருவள்ளூரில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க. ஸோ சென்னையில் வந்து ஒரு 60 to 65% of the customers வந்து சென்னை மெட்ரோ ரீஜனில் இருக்காங்க. ஒரு 30 to 35% of the sales வந்து அவுட் சைட் சென்னை ரீஜன்லேருந்து இப்போ போயிட்டு இருக்குங்க.
ஸோ உங்களோட ப்ரைஸிங் எல்லாம் எப்படி அண்ட் உங்களோட சேல்ஸ் ப்ராசஸ் பற்றி எங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சேல்ஸ் பண்ணுறதில்ல. ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு நாங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடை வந்து மதிப்பு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆடுங்க சந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுங்களை பிடிச்சி பார்ப்பாங்க. நீங்கள் மாட்டு சந்தை வியாபாரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசுவாங்கல்ல, யாருக்கும் தெரியாத மாதிரி பேரம் பேசுகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மெத்தட்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா வியாபாரி ஒரு மாதிரி அதோட ரேட்டை சொல்லுவாங்க, வாங்குறவங்க அதை விட இன்னும் 1 கிலோ கம்மியான மதிப்பில், அதாவது 700, 800 ரூபாய், 1000 ரூபா வரைக்கும் வித்தியாசமான ஒரு ரேட்டில் நம்ம கேட்போம். ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய பார்கெயின் நடக்கும். ஓகேங்களா? யார் அதிகமாக பெட் பண்ணுறாங்களோ, இப்போ நான் வாங்க வந்திருக்கேன், இன்னொருத்தர் வாங்க வந்திருக்காரு, நான் வந்து அந்த ஒரு 10 ஆடுங்களுக்கு ஒரு விலை சொல்கிறேன், இன்னொருத்தவங்க ஒரு ஜாஸ்தியாக விலை சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆடு போகும். ஸோ இந்த மெத்தடில் தான் போயிட்டு இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வாங்குற வியாபாரிக்கு அதிகப்படியான காசுக்கு போய் அதாவது வாங்குறவங்களுக்கு அதிகப்படியான காசுக்கு போகும். இல்லை ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிக்கு நஷ்டமாகும். அதாவது வந்து ஆடுகளை வளர்த்து எடுத்துகிட்டு வந்து சந்தையில் கொண்டு வந்து விற்கிறவங்களுக்கு நஷ்டமாகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக கிரேடிங் பண்ணி மீட் ஈல்டை வந்து சிஸ்டம் வைஸ்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு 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 மெத்தட் ஒன்று பண்ணுறோம். அதுக்கு தான் வந்து ஒரு கல்யாணம் வந்து ஒரு அல்காரிதம் மாதிரி எழுதிருக்காங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் ஆடுங்களை வந்து இப்போ மொத்தமாக வந்து ஒரு 24 வகையாக வந்து பிரிக்கிறோம்.
ஆடுங்க வந்த உடனே 24 வகையில் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேலு ஃபீமேலு, மேல் ஃபீமேல்லே வந்து ஆடுங்களை வந்து பல்லு டீத் வச்சு தான் வந்து சொல்லுவாங்க. பல்லு போடாத ஆடுங்க, அதாவது யங் கோட்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடுங்களாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு அப்படிங்கிற மாதிரி ஆடுங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் அதுக்கப்புறம் அதோட குவாலிட்டியை வந்து 4 விதமான கிரேடிங்காக சொல்லுவோம். அதாவது டாப் கிரேடிங்காக, second level, third level, fourth level அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விதமான கிரேடிங். ஸோ இந்த மாதிரி வந்து 6 மெயின் பேராமீட்டர்ஸு, 4 என்ன செகண்டரி பேராமீட்டர்ஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 வகையாக வந்து நாங்கள் வந்து அந்த ஆடுகளை வந்து பிரிக்கிறோம். அந்த ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு கிரேடிங்க்கும் அதோட உயிரடையை பொறுத்து இத்தனை சதவீதம் கறி வந்து நமக்கு ஈல்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டம் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆடுங்க வந்த உடனே ஒரு டோக்கன் பண்ணி அந்த ஆடுங்களை ஒரு யூனிக் நம்பரில் ஒரு டோக்கன் அடித்து அந்த டோக்கனுக்கு அகைன்ஸ்டாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் சிஸ்டமில் என்ட்ரி பண்ணோம் அப்படின்னா சிஸ்டமே கால்குலேட் பண்ணி இந்த ஆடோட உயிரடையிலேருந்து இவ்வளோ சதவீதம் கறி இருக்குது, இத்தனை சதவீதம் கறி வரும், இதோட ரேட் இவ்வளோன்னு சொல்லிடும். அப்போ எங்களோட சேல்ஸ் மெத்தட் எப்படி இருக்கும்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ வந்து கிரேட் பண்ண டோக்கன் அடிச்சிட்டு இருக்காங்க, கிரேடிங் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கு ஃபீடு ப்ராப்பராக வாட்டர் எல்லாமே விட்டு ரெஸ்ட் விட்டுட்டு நாங்கள் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்களோட பையர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆடுங்களை பிடிச்சிட்டு அந்த டோக்கன் நம்பரை மட்டும் எங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த டோக்கன் நம்பரை ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டோக்கன் நம்பர் வச்சு நாங்கள் ஸ்கேன் பண்ணோம்னா நீங்கள் எப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஒரு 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 ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்குறப்ப ஸ்கேன் பண்ணோன்னே அப்படி ரேட் வருது, அந்த மாதிரி அந்த ஆடுங்களோட ரேட் வந்துடும்.
சும்மா ஒரு குத்துமதிப்பா சொல்லுங்க, இந்த ஆடோட வெயிட் என்ன இருக்குன்னு சும்மா சொல்லுங்க. சும்மா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆடு எவ்வளோ வெயிட் இருக்கும்னு சும்மா
ஸ்கேன் பண்ணு.
15 கிலோ இருக்குங்க.
ஒரு மதிப்பு சொல்றீங்களா? இப்போ நீங்கள் அந்த ஆடை பார்த்தீங்க, அதோட வெயிட் வந்து நீங்கள் ஒரு மதிப்பு சொன்னீங்க 15 கிலோ வரும் அப்படின்றீங்க. ஒருத்தவங்களுக்கு 16 கிலோன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க 14 கிலோன்னு சொல்லுவாங்க. ஸோ யாருனாலையுமே அதை வந்து கரெக்டாக ப்ரீட் பண்ணவே முடியாது. அதுதான் இது உண்மை. இப்போ அது ஆட்டோட இப்போ ஸ்கேன் பண்ண பார்த்தீங்கன்னா வந்த உடனே நாங்கள் அந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாகவே ஃபீட் பண்ணிடுவோம். அந்த ஆப்பில் நாங்கள் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஒவ்வொரு பார்கோடுக்கு எகேன்ஸ்டாக இப்போ அது ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 17.8 கிலோ. ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயங்கள்ல இது ஒன்று. ஸோ இப்போ யாருமே கண்ணில் மதித்து ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஏன்னா வெயிட் போட்டோம் நம்ம, இது வந்து இவ்வளோதான் வெயிட் இருக்கும் அவ்வளோதான் வெயிட் இருக்குன்னு அவங்க நம்மள்ட்ட வந்து பார்கெயினும் பண்ணவும் முடியாது, சொல்லவும் முடியாது. 50 ஆடு பிடிச்சிருக்காங்களா, 1000 கிலோ இருக்கா, ஒரு ஆடு வந்து 20 கிலோ ஆவரேஜ் மதிப்பில் இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அது அவங்க வந்து இல்லைனா 800 கிலோ தான் இருக்கும்பாங்க, இல்லை 750 கிலோ தான் வரும், நீங்கள் சும்மா சொல்லிக்கிறப்பாங்க. அந்த இதெல்லாம் கிடையாது. காலையில் வந்து இறங்கின உடனே ஃபீடு வாட்டர் இல்லாமல் போடுற வெயிட்டு தான் நாங்கள் ஃபீட் பண்ணியிருக்குது. இதை கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபீடு வாட்டர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 19 கேஜிக்கு மேலே போயிடும். ஸோ அப்போ வந்து வெயிட் போட்டு விற்கிறாங்க சில பேர். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 19 கேஜி எவ்வளோ வெயிட் வருதோ, சாப்பாடு தண்ணிலாம் குடிச்சதுக்கப்புறம் வருதோ அந்த இதுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க சேல் பண்ணுவாங்க. நம்ம இதில் அப்படி கிடையாது. 19 கேஜி அப்போ காமிச்சாலும் இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கேன் பண்ணப்போ என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். நாங்கள்
யாசோட இடத்துல நான் ஒன்று ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். வெறும் வெயிட்டை மட்டும் வச்சு இதோட ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால தான் இது சொல்கிறோம், கிட்டத்தட்ட 24 பேராமீட்டர்ஸ் இருக்குது. வெயிட்டுங்கிறது ஒன் ஆஃப் the parameter. இப்போ இந்த வெயிட்டுன்னு இருக்குது, இது 17.8 kg wait இருக்குது. ப்ளஸ் இது ஒரு மேல் கோட்டாக இருக்கலாம். ரெண்டாவது இது வந்து இதோட ஏஜ் வந்து லெஸ் தென் 1 இயராக இருக்கலாம். இது வந்து கால்பி ப்ரீடாக இருக்கலாம். இதோட குவாலிட்டி வந்து A+++ஆக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி ஓகே இதில் வந்து ஒரு 9 kg meet வரும் அப்படின்னா இந்த 9 kg இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, 700 ரூபா, 700 ருபீஸ் அப்படின்னா 9 into 700 6300 ரூபா இல்லை 6400 ரூபா. ஸோ இந்த ஆட்டோட மதிப்பு இன்னைக்கு 6400 ரூபா அப்படின்னு ஒரு ரேட் வந்து அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸுக்கு பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே விஷுவலாக கண்ணால் பார்த்து மதிப்பு கட்டுறதுல இப்போ நானே என்னோட வெயிட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் தான் சொல்ல முடியுமே ஒழிய எக்ஸாக்ட் வெயிட் யாருனாலையும் சொல்ல முடியாது. நம்மளோட வெயிட்டே அதுதான். ஸோ கோட்டுக்குமே அதே தான். இந்த goat வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ வெயிட் வரும்னு சொல்ல முடியாது. அப்போ இவ்வளோ வெயிட் வரணும்னா அது ப்ராப்பரான வெயிங் ஸ்கேலில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த வெயிங் ஸ்கேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்ஏ வெயிங் ஸ்கேல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது ஜப்பான் மேக் அது. ஸோ அதில் வந்து எந்த விதமான மேனிப்புலேஷனும் பண்ண முடியாது. அக்யூரேட் வெயிட் இருக்கும். அதில் accurate weight plus other parameters we will arrive at the exact meat value.
பேசிக்காக நீங்கள் அவர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ் தான். அதை நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை வந்து ஒர்க் பண்ணி பார்க்குறப்ப தான் நிறைய ஐடியாஸ் அதில் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. ஆன் பேப்பர் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்கிறப்ப தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோன்ற மாதிரி தோணும். பட் என்ன அப்படின்னா குயிக்காக ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம். பேசிக்காக நம்ம இந்த goat ஃபார்மில் நிற்கிறோம் இல்லை, இந்த goat farm வர்றதுக்கு நாங்கள் வந்து மொத மொத வந்து போய் வாங்க போனப்போ நாங்கள் பட்ட ஸ்ட்ரகிள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. மொத மொத வந்து ஆடு விசாரிக்கிறதுக்காக போய் 11 நாள் அங்கே தங்கியிருந்தேன். ஹிந்தி தெரியாது பேசிக்காக நமக்கு, எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது, யாரை போய் பார்க்க போகிறோம் என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி தங்கியிருந்து அங்கே வாங்குற இடத்துல இந்த goat பிஸ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக இந்த லைஃப் ஸ்டாக் பிஸ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதாவது வந்து இடையில ஏமாற்றி விற்கிறது, ஆடுங்க வந்து குவாலிட்டி இல்லாத ஆடை விற்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து முதல்ல எடுத்த ட்ரக்குகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டப்பட்டு அப்புறம் பேசிக்காக குவிக்காக லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்தோம். நல்ல ஆடுங்களை எடுக்க தெரிஞ்சு இங்கே வந்து ப்ராப்பராக வியாபாரம் பண்ணாமல் தெரியாமல் இங்கே வந்து சேல்ஸில் நாங்கள் கோட்டை விட்டதெல்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக 40-50 வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட இன்னும் பெட்டரான மீட்டை ப்ரொடிக்ட் பண்ணுறதுலேருந்து, கோட்டை செலக்ட் பண்ணுறதுலேருந்து, கோட்டு வியாபாரத்தை பண்ணுறதுலேருந்து எத்தனையோ பேர் தோற்று போனவங்களை பார்த்து கடந்து வந்திருக்கோம். அவங்கெல்லாம் பார்த்து பரவாயில்லப்பா நீங்கள் இவ்வளோ பெருசாக வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது 2000 ஆடுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க இந்த 2000 ஆடை ஸ்டார்ட் பண்ணுது, எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே அந்த குவிக் லேர்னிங்கால தான். இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய, அதாவது இதுலேருந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ண முடியும், டிரான்ஸ்போர்ட்டில் என்னென்ன பண்ண முடியும், லோடிங் டைமில் என்ன பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், அவர் நிறைய அப்பாஸ் நிறைய ஆர்டிகல்ஸ் படிப்பார், நிறைய பிஸ்னஸ் என்ன மாதிரி ரன் ஆகுதுன்னு படிப்பாங்க. நாங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும், யாசருக்கும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் தான் அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம். அங்கே என்ன பெட்டரான ப்ராசஸ் இருக்குது, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இங்கே என்ன இருக்குது, அதை எப்படி நம்மளோட சப்ளையருக்கு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. கல்யாண் அவங்களோட டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை கேட்டாலும் டெக்னிக்கலாக வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இம்மீடியட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பில்லிங் இந்த சொல்யூஷனை இதுவரையும் ஒரு 7, 8 முறை வந்து மாற்றி மாற்றி செஞ்சுருக்கோம் நாங்கள். அதாவது மொதல் ஒரு மாதிரி செய்ய ட்ரை பண்ணோம், லைவ் வெயிட்டில் செய்ய போகிறோம், அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து பார் கோடு, அப்புறம் QR code, இந்த மாதிரிலாம் நிறையா போயிட்டுருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்த மீட் ஈல்டு கிரேடிங் பண்ணுறது மட்டும்தான் இப்போ மேனுவலாக நாங்கள் சொல்கிறோம், மேனுவலாக இருக்க என்ட்ரி. இன்ஃபேக்ட் வந்து எங்கள் டீம் வந்து என்னென்னா இதை இன்னும் ஆட்டோமேட்டடாக எப்படி வந்து அதை கிரேட் பண்ணி அதோட வெயிட்டை கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஒன் இயரில் வந்து நிறைய இமேஜ் ப்ராசஸிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி we will automate this also. அந்த கிரேடிங்குமே ஆட்டோமேட் பண்ணிடுறோம். ஒரு கோட்டோட 3D image வச்சு will be able to automate everything. அதோட வெயிட் மெஷர் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்டாக ஹியூமன் இன்டர்வென்ஷனே இல்லாமல் we want to do this process.
So முன்னாடியே பேசும்போது உங்களோட ரெவென்யூ பற்றி ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி கொடுத்தீங்க. லாஸ்ட் இயர், லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் உங்களுக்கு வந்து எவ்வளோ டேர்ன் ஓவர் இருந்தது அண்ட் உங்களுடைய ஃபியூச்சர் கோல்ஸ் அண்ட் டார்கெட்ஸ்னால் அது என்னவா இருக்கும்?
ஸோ டிஎம்சி தொடங்கி இது third year running. Last financial year we close with revenue of 25 crore rupees. அதுதான் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் we are targeting 100 crores, அதாவது 100 crores in revenue, because already we are moving in the direction. ஒரு மாதத்துக்கு ஆல்ரெடி இப்போ 8 க்ரோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். That is actually an annualised revenue of 100 crores. So ஒரு டெலிவரி சென்டர்லேருந்து 100 க்ரோர்ஸ் நாங்கள் இப்போ பண்ணுறோம். எங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா, we just want to open 20 delivery centers across South India. So இப்போ சென்னையில் இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். மதுரை போகிறோம், திருநெல்வேலி போகிறோம், நாகர்கோயில் போகிறோம், சேலம் போகிறோம். இது வந்து தமிழ்நாட்டில். Similarly, we want to go get into Andhra Pradesh, Telangana, Karnataka and Kerala also. So South இந்தியாவில் we are targeting 20 delivery centers with an annualized revenue of 2000 crore rupees. That is the next revenue goal for TMC. So we are moving in the direction. எங்களோட இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே அதுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க. They are actually connecting us to the next level of institutionalized investors so that we can raise next round of money for the growth phase.
Okay sir, actually nice interacting with you. Thank you so much.
Thank you very much, ma. Thank you very much.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.